வந்திருக்கு. இறக்க முடியாது சீக்கிரமா.
Head toward this point.
என்ன சொல்றான் பாரு, கம்பி கட்டதெல்லாம் கதையா இருக்கு.
இப்படித்தானே இவன் சொல்றேன்.
அண்ணே பல இதை பார்க்கணும்னே. எவ்வளவு ஆங்கிள்ஸ் இருக்கு, ஆல்டிடியூடு ஆட்டிடியூடு எல்லாத்தையும் பார்க்கணும்னே.
இந்த
இதுல
perpendicular to V P, parallel to
இந்த அவன் மாமன் முன்னாடி ஓடிட்டு இருக்கான் பாரு.
வாங்க போயிட்டாங்க
H P உள்ள போயிட்டாங்கல்ல நண்பா. அவன் இறங்கல நண்பா, இறங்கிட்டாங்க நண்பா, இறங்கிட்டாங்க நண்பா.
தம்பி. எங்கிட்ட ஒரு வழி இருக்கு, அந்த வழியை காணோம். ஓ, மெயின் வழியா அது?
Help!
டேய் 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 டேய்.
இன்னும் நந்தா உங்க கூட இருந்தே நான் கார்த்திகை முடிய கொள்றீங்க.
Help!
ஏய் ஒருத்தன் நாக்கு வச்சிட்டேன்.
Help!
ஏய்
அர்றா அவன் பத்து புடியா.
கம்மன் இருங்கண்ணே இங்கே.
ஏய் என் கூட வாடா.
இன்னொருத்த வரான், இன்னொருத்த வரான் சுத்து.
Help!
நாலு பேர் அவங்க செம்ம நேடு.
ஆமாக்கா,
ஏய் இங்க ஆள்றா.
Watch out!
நாலு பேர் சரியான நேடு.
எங்க ஆளு?
நாக்கா
இங்க இருக்கான்.
நானும் தானே அவங்களுக்கு நேடு போட்டேன்.
நாலு பேர் இங்கதான் இருக்காங்க.
அப்ப நான் வரல, நான் வெளில போயிடவா?
நீங்க ஒரு நாக்கு, நான் ஒரு நாக்கு வச்சேன்னே.
பேசி ஆடுங்க ஜி.
ம் ரெண்டே தூக்கிட்டேன் தம்பி.
ஏய் அங்கேயே போவோம்டா ஜி, வாங்க ஜி, அங்கே போவோம் ஜி.
பேசுறாப்புல.
ஏய் அப்படியே ஈஸ்ட் போட்டு இறங்கு, ஈஸ்ட் போட்டு இறங்கு, ஈஸ்ட் போட்டு இறங்கு.
எங்க போய்?
இறங்கியாச்சு இறங்கியாச்சு.
சரி வாங்க வாங்க. கார்த்திகை முடிஞ்சு எப்படியா தப்பிச்சு வந்துருங்க ஜி.
இதே தானே நீ சொல்கிறீங்க அப்படின்றாரு.
ஈஸ்ட் போட்டிலும் ஆளு.
அவர் முன்னாடி போய் உட்காந்தாரு, ஆள் இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரு. போய் பக்கம்
உங்களுக்கு பால் ஊத்துறதானே அவருக்கு அந்த ஆளுன்னு சொல்லலை, உங்களை தான்,
யாரடா சொல்ற? என்னைய சொல்றியா?
அவர்தான்
ஆமா, உங்கள்ட்ட தான் சொல்றாப்புல.
ஏன்டா அது என்ன மாப்பிள்ளை வீடா எவனும் இல்லாம இருக்கிறதுக்கு?
உங்களைத்தான்
இல்ல மாமியார் வீடா? அங்க போனா ஊரே தான் இருப்பாங்க. ஏன்டா
இருந்தாலும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமே.
வரான்னு சொல்ல வேண்டியதானே ஜி. ஆள் வராண்டான்னு, ஆள் வரான்னா சொல்ல
வரான்னு சொல்லாமல் வந்துட்டானான்னு
ஆள் வரானான்னு
வேண்டியதானே.
சொல்லுவீங்களாமே.
சொல்லணுமா?
இன்ஸ்ட்ரக்ஷன் தானே முக்கியம்.
ஆ கால் காலிங் கரெக்டாக இருக்கணும்ண்ணே.
ஓஹோ. ம் இறங்குன வெண்ணைங்க ஒன்றரை மணி நேரம் லேட்டா இறங்கிட்டு வாய் இவ்வளவு வாய் கூடாது தம்பி.
அண்ணே
ஆங்கிள்
அடுத்த தடவை
யாரு
கீங்கிள் ஏதாவது சொல்லிட்டு
லேட் ஆகுனாலும் அவங்ககிட்டயே
சல்லு வர வேண்டாம்.
இருந்தீங்க.
போய் இறக்கி விட்டோம். சைட்ல தானே இறக்கி விட்டோம்.
ஏ காரு,
சேஃபான பிளேஸ் தான் முடிச்சு கொடுத்தோம். காரா?
நான் ஒருத்தன் நாக்கு வச்சேன்டா.
நான் கொஞ்சம் எனக்கு நல்ல கில்லு கிடச்சிச்சு பிஎன் அப்படின்னு ஒருத்தன்.
அதெல்லாம் கில்லும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல.
எல்லாம் வரணும்
எம் ஃபோர் இங்கே கிடக்கு.
வரட்டி போட்டு வச்சு.
Watch out!
ஒரு கல்ல கூட புல்லட் இல்ல, எல்லா புல்லட்டுமே அடிச்சிருக்காங்க.
ஏய் கண்டிப்பாக இங்கே செல்ஃபைடு கிடைக்கும், செல்ஃபைடு கிடைக்கும். எனக்கு ஒன்று கிடச்சிருக்கு, உங்களுக்கு இங்கே எனக்கு கிடைக்கும்.
காட்டு இருந்ததே ரெண்டு கல்லு தான். எனக்கெல்லாம் கிடைச்சிருச்சு செல்ஃப் ஐடி.
ஏய் எவனா இறங்குனா? ஏய் யாரும் இறங்குனா?
என்ன இறங்குறானா?
என் பேராசூட்
சிறப்பு.
நான் வரேன்.
காட்டு முடிக்கிட்டு வாங்க.
ஏய் அவர்கிட்ட வாடா,
எங்கே இருக்கேன் சொல்லிருங்க இப்பவே.
முன்னாடி இருக்க வீடு,
அவர்கிட்ட வா.
முன்னாடி முன்னாடி இருக்க அந்த வீட்டுல தான்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஆமாம் ஆமாம், மாடியில் மாடியில் இருக்கான், மாடியில் இருக்கான்.
நேடா தூக்கி போட்டுட்டான் இந்த பால் பாண்டி.
என்கிட்ட ஒரு நீடு இல்லைடா.
அவன் கீழே வந்துட்டானா?
அவன் சாவு நம்ம கையில் தான்டா.
எல்லா கண்ணுமே வலிச்சு வச்சு
மேலதான்டா இருக்கான். கீழே இறங்கி விட்டான்.
இங்கே இறங்கிட்டாங்க.
இவன் அடித்து விட்டான்.
இந்த இந்த கண்ணுனால லேட்டா சுட்டுச்சு.
டிபி இருக்கு யாருக்கும் வேணா? D P D P D P D P D P.
Awesome.
இப்படிலாம் போனீங்கன்னா அவன் நெஞ்சு இப்படி பதறி இருக்கும்.
பாஸ்டா சொல்ற கண்ணு இந்த வெக்டர் ஈஸியெல்லாம்
ஏய் இங்கே ஒரு இருக்கு. அண்ணே வந்தாலும்
I got
கிடைக்கவே
எடுத்துக்க, இல்லைண்ணா
supplies.
கிடையாது.
காத்த முடிஞ்சு எடுத்துங்க. ஏய் இறங்கிட்டேன் ஒருத்தன்.
இன்னொருத்தன் வரான்.
இறங்கி போயிட்டான். பேராசூட்
அப்படிதான் அடி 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 போடு. இங்கே ஒரு செல்ஃபைடு இருக்கு, ரெண்டு செல்ஃபைடு இருக்கீங்க.
I got supplies.
எடுத்துங்க என் செல்ஃப் ஐடு எல்லாரும்.
பில்டிங் மேல இருக்கான் ஜி, பில்டிங் மேல இறங்கி இருக்கான் ஜி.
எங்க அடிச்சிட்டான்டா.
இங்கே ஒரு செல்ஃப் ஐடு இருக்கு.
அடிச்சாச்சு அடிச்சாச்சு.
அடிச்சு அடிச்சு அடிச்சு.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
செல்ஃபைடு இருக்கு எடுத்துங்கன்னு சொல்லிட்டேன்.
அடிச்சிட்டேன்.
செல்ஃப் ஐடுனா ஏகப்பட்ட கிடக்கு. என்ன யாராவது Knock பண்றீங்களா? நான் உன்னை வீஸ் போட்டு இன்னொன்று எடுத்துக்கிறேன்.
அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு என் தம்பி.
அப்புறம் கிடக்கல.
ஏ வா, அங்கே சண்டை போடுறேன் போறா, அங்கே போகும்டா.
யாராவது இறங்கி போறாங்க.
ஸ்கோப் இல்லை, ஸ்கோப் இல்லை,
வாங்க போலாம், வா வண்டிக்கு வாங்க.
வா வண்டிக்கு வா. நான் இப்போ தான் காசு கொடுத்து இது வாங்கிட்டு இருந்தேன்.
ஓப்பன்லாம் ஒரு மேட்ராஜி வாங்க ஜி.
ஒரு ஸ்கோப் கூட இல்லையே.
ரெக்கார்டு தான் இருக்கு. பறக்கும் கருவி வேற இல்லை.
இந்தா வச்சுட்டானே.
பறக்க அதுக்கு போய் பறக்கும் கருவி இல்லை, பாயும் கருவி. இந்த நம்மளாக தான் பறக்க செய்யணும். தமிழ்ஜி தமிழ்ஜி நம்ம டீம் மாதிரி இருப்பேன் போடா அவன்.
நம்ம கார்ல ஏறதுக்குள்ளேயும் அவங்க எல்லாம் செத்து.
ஏய் இங்கே வாடா இங்கே வாடா இங்கே இங்கே வாடா இங்கே வாடா, அவங்க தான்டா இருக்காங்க, வாடா அடிச்சிடலாம்னு சொல்லி அவனை கூப்பிட்டுருப்பேன் போல அவன் டீம்மேட்டை.
இப்ப எங்க இருக்கேன் எங்க இருக்கேன்னு சொல்லு.
கூரையில் ஏறி ரைட் சைடு பார்த்துக்கோ, இங்கே தான் இருந்தாங்க இங்கே தான் இருந்தாங்க.
இப்ப
அந்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு.
இங்கிட்டு இருந்தாங்கடா,
ஏ car car left
car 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 chase பண்ணு சேஸ் பண்ணு
இங்கிட்டு இருந்தாங்கடா.
ஓ சேசிங் சேசிங்
சேஸ் பண்ணு.
சேசிங் பாடுறா சேசிங்க பாடுறா.
நிறுத்தவா உள்ள?
ஆ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஒரு சுற்று சுற்று சுற்று.
இறங்கிட்டாரு.
கீழே மிஷன் போடுறேன்.
சூப்பரு. மாடி ஏறிட்டான் மாடி ஏறிட்டான் மாடி ஏறிட்டான் வா.
மாடி போடுங்க, மேல ஏறி அடிங்க.
Awesome.
Amar Amar வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு பக்கி. ஜி அமர் எடுத்துங்க ஜி.
சரி டக்குன்னு காருக்கு வாங்க, ஓடி போயிடலாம்.
வாங்க. சரியான சம்பவம், சேசிங் சம்பவம்.
இருக்கு.
இந்த கார் எடுப்போமா? இந்த கார் நல்லா தானே இருக்கு.
இந்த காரை விட்டுட்டாங்க, அந்த கார் போன
Car puncture
இந்த car tyre tyre
இருப்போம்.
puncture puncture puncture.
puncture.
நம்ம காரை விட்டுட்டாங்க.
வாங்கியா கார்ல வந்து செத்து போவோம்.
ஜி வாங்க ஜி.
போங்க போயிட்டே இருங்க.
கேட் போர்டு வேற மேல இருந்த
ஏய்
ஆளா ஆளு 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 ஆளு
ஸ்கேட் போர்டு வச்சுட்டான்.
முன்னாடி ஓடுறான் பாரு, முன்னாடி ஓடுறான் பாரு.
ஆளு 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 போட்டான் அவன். அதுக்குள்ள
ஏ
இங்கிட்டு இருந்து அடிக்கிறாங்க.
ஏய் அப்படின்னு
கிளம்புறதுக்குள்ளே முடிச்சிடுறேன்
லெஃப்ட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு.
இந்த இங்கால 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 இங்கால
ஏ ஸ்கேட் போர்டு ஸ்கேட் போர்டு போகிறேன் பாரு.
Watch out!
இங்கே நான் மார்க் பண்ண இடத்துல Left போடாம்பா நண்பா, லெஃப்ட் போ
Watch out!
இந்த இந்த இந்த
நண்பா. ஆ அப்படியே லெஃப்ட் ரைட்டு போ.
ரெண்டு பேரு.
சண்டைக்கே போ சண்டைக்கே போ.
ஜி. மேல ஜி.
இந்த நேரம்
என்னை தான் ஜி ஃபர்ஸ்ட் Knock வைக்கிறாங்க.
ஏ போயிரு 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 நண்பா. ஏலே
நண்பா அவனை சுடு நண்பா, இந்த மரத்துக்கிட்ட இருக்கான் நண்பா.
நான் செட்டு நாக் ஆகிட்டேன் நண்பா.
அவரே
ஐயோ நீ நகைட்டியா?
எல்லாருக்கும்
செல்ஃப் ஐட போடு,
இல்லை போட்டுட்டு தானே இருக்கேன்.
போட்டுட்டு இருக்காரு.
இல்ல ஸ்கேட் போட போட்டு ரீகால் பண்ண போயிரு.
ஜி கும்பலா போறாங்க ஜி அந்த இடத்துல. குறி பார்த்து அடிக்க முடியுமா உங்களால?
அங்கெல்லாம் போகாத, அங்கேயாண்டா போற?
செல்ஃப் ஏ
ஏய் அவனுக்கு நேரா போறான்.
அங்காண்ட ஆள் இருக்காங்க.
நான் ரீகால் பண்ணேன்டா, இருடா ரீகால் பண்ணேன்டா.
அடப்பாவி,
டேய்
ரீகால் பண்ணதானே இங்க ஆள்
ஜி
பைத்தியம், அவனுக்கு நேரா
இருக்காங்க,
சுத்துங்க.
போறியாடா?
இங்க ஏன்டா போற?
ஏ கருமண்டா.
ஏடா டேய் பின்னாடி போவியா? நெத்திக்கு நெத்தி போயிட்டு இருக்கியேடா.